ஆயுத பூஜை, தீபாவளி நிறைய ஸ்வீட் பாக்ஸ் நம்ம வீட்டில் வரும். ஸோ அதை வேஸ்ட்டை தூக்கி போடாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் நிறைய ஃபெஸ்டிவல்ஸ்லாம் வரனால வீட்டை எப்படி சுத்தமாக வச்சிருக்கணும் டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க friends, welcome to my channel. முதல் டிப்பு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து கீழ் பகுதியில் இப்போ நான் இந்த வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா கூடி ஒரு லைன் இந்த மாதிரி போட்டு சூடான கத்தியில் லைட்டாக இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. நீட்டாக நாலு பக்கமும் வந்து வாட்டர் பாட்டிலோட முடியை இந்த மாதிரி வச்சுருங்க. அவ்வளோதான் நம்மளுக்கு வந்து இப்போ நம்ம சோப்பெல்லாம், அதாவது பாத்திரம் விளக்குற சோப்பாகட்டும், இல்லை வந்து துணி துவைக்கிற சோப்பாகட்டும், இல்லை குளிக்கக்கூடிய சோப்பாகட்டும், ஸோ அதெல்லாமே வந்து தண்ணி வடிகிறதுக்கு அழகாக இந்த மாதிரி ஒரு பாக்ஸை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா சுத்தமாக ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்காது. அழகாக வந்து சூப்பராக ட்ரை ஆகி வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதை வந்து மூணு விதமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் பாக்ஸ் இருந்துச்சுன்னா மேல் போர்ஷன் வந்து எடுத்துக்கோங்க. மூடி பகுதியை கீழே வந்து ஒரு கார்ட்போர்ட் அட்டை. ஸோ நீங்கள் வந்து நார்மலாக வந்து நம்ம வீட்டில் வந்து அட்டை பாக்ஸாக இருக்கும்ல, ஸோ அந்த அட்டை இருந்தால் கூட எடுத்துக்கலாம். ஸோ அந்த ஸ்வீட் பாக்ஸுக்கு தகுந்த போல், அதாவது ஸ்வீட் பாக்ஸ் வந்து இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் இன்னுமா நீளமாக அகலமாக எடுத்துக்கோங்க. ஸோ இந்த இடத்துல வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ கட் பண்ண போர்ஷனை பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன், ரொம்ப அதிகமாக கட் பண்ணல. ஸோ இதை வந்து கார்ட்போர்ட் அட்டைக்கு மேல் போர்ஷனில் இந்த மாதிரி வச்சுருங்க. கன்குளூ இருந்தால் இந்த மாதிரி ஒட்டி வச்சுருங்க. மேல் போர்ஷன் லைட்டாக வந்து ஹோல்ஸ் மட்டும் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம கிச்சன் ஆகட்டும், எல்லாம் வந்து வாஷ்ரூம் ஆகட்டும், ஸோ இங்கே எல்லாமே வந்து ஒரு சில பொருட்கள்லாம் வந்து நம்ம ஹேங் பண்ணி வைக்கிறதுக்கு நிறைய பொருட்களுக்கு அங்கங்கே செதறி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அழகாக ஒரு நாலஞ்சு பண்ணி வச்சிட்டிங்கன்னா தேவையான பொருட்கள் மெயின் பார்த்தீங்கன்னா கிச்சன் ரூமில் கத்தி வந்து அப்பப்போ நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ அந்த மாதிரியான பொருட்கள், அதுக்கப்புறம் சின்ன சின்ன விசில்ஸு, ஸோ இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வந்து அழகாக வரத்துக்கு நம்ம இதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குன்னு வந்து அதிக விலை கொடுத்து ஆர்கனைசர் வாங்க தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு விதவிதமாக எவ்வளோ பொருள் ஆன்லைனில் வாங்கினாலும் பார்த்திங்கன்னா ஒரு சில இடம் வந்து சட்டுன்னு வந்து நல்லா க்ளீன் ஆகி வராது. அதுவும் மெயின் பார்த்திங்கன்னா இந்த ஜன்னல். ஸோ இந்த ஜன்னல் வந்து இந்த மாதிரி இருக்கிறனால, கம்பிகள் வந்து இந்த மாதிரி இருக்கிறனால டக்குன்னு வந்து நம்மளால் அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ண வராது. இதை வந்து சுலபமாக எப்படி க்ளீன் பண்ணுறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக நம்ம வீட்டில் இருக்க சாக்ஸ் எடுத்துங்க. இப்போ எங்கள் வீட்டில் இந்த மாதிரி வேஸ்ட்டான ரெண்டு சாக்ஸ் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு சாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு சாக்ஸை ஈரம் இல்லாமல் கையில் போட்டுக்கலாம். ஸோ இதை வந்து இந்த மாதிரி கம்பி, இப்போ பாருங்கள், இந்த இடத்துல நம்ம என்னதான் அதிக விலை கொடுத்து வாங்கினாலும் சரி, நம்ம தட்டும் போது அந்த அளவுக்கு வந்து தூசி போகாது. இப்போ எப்போவுமே வந்து இந்த ஜன்னல்லாம் வந்து இடுக்கு பகுதியில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகப்படியான தூசியெல்லாம் இருக்கும். ஸோ நம்ம தனியாக ஆர்கனைசர் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு எந்த ஒரு ப்ரெஷ் வாங்கினாலும் இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணாது. இதுவாக நம்ம கையில் இந்த மாதிரி சாக்ஸ் போட்டு லைட்டாக தேக்கும் போது இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து டஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ ஒரு விரலை வச்சு இந்த சாக்ஸில் அழகாக எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து தூசி எல்லாமே வந்துடும். ஸோ இந்த மாதிரி அழகாக நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம் அந்த டஸ்ட் எல்லாமே.
அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஆயில் கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. தனியாக இந்த மாதிரி ஒரு சாக்ஸு, ஸோ அதை வந்து இந்த மாதிரி கையில் பவுச் மாதிரி போட்டுட்டு ஜன்னல் பகுதி, அதாவது டஸ்ட்டெல்லாம் தொடச்சதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் இந்த ப்ராசஸ்ஸு. செகண்ட் ப்ராசஸ் இந்த மாதிரி நீங்கள் தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா கம்பி எல்லாமே வந்து நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு இருக்கும். ஸோ நம்ம என்ன தான் வந்து டஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணாலும் பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணால் சீக்கிரமாக துரும் பிடிச்சிடும். ஸோ இந்த மாதிரி ஆயிலை வச்சு நீங்கள் ஆயில் கவர் வச்சு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா ஸோ இந்த இடத்துல வந்து அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக புதுசு போல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், சாக்ஸ் இந்த மாதிரி கையில் போட்டு டிவியை இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா டஸ்ட்டெல்லாம் படிஞ்சிருக்கும். அதேமாதிரி இந்த ஓரங்கள் கார்னர் பகுதியெலாம் ரொம்ப அதிக டஸ்ட்டு படிஞ்சிருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து அழகாக இந்த மாதிரி அழகாக சாக்ஸை வச்சு சூப்பராக க்ளீன் பண்ணி எடுக்கலாம். பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் இந்த அளவுக்கு டஸ்ட்டு படிஞ்சிருக்கும். தொடச்சி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து தூசி வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக வந்து இந்த மாதிரி நம்ம சாக்ஸில் துடைக்கிறதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும், கைக்குமே வந்து பெயின் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து நம்ம பிள்ளைகள்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஷூ அர்ஜென்ட் சமயத்தில் பார்த்தீங்கன்னா வந்து வாஷ் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு சாக்ஸ் வந்து நல்லா கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விடு தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஈரம் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து இப்போ பாருங்கள், ஆல்ரெடி ஒரு ஷூ வந்து நான் தொடச்சி வச்சுட்டேன். ஸோ இந்த ஷூவை வந்து கையில் இந்த மாதிரி எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி தொடச்சிங்க, அழுத்தம் கொடுத்து தொடச்சிங்க அப்படின்னா சூப்பராக வந்து பளிச்சுன்னு ஆயிரும். ஸோ இது தொடச்சதுக்கப்புறம் வந்து நார்மலான ஒரு சாக்ஸ், அதாவது வேஸ்டான சாக்ஸ் தான் சொல்கிறேன், தண்ணியில் வந்து ஈரம் பண்ணி எடுத்து நல்லா பிழிஞ்சு எடுத்துங்க. ஈரம் பதம் மட்டும்தான் இருக்கணும், தண்ணி இருக்கக்கூடாது. ஸோ ஃபஸ்ட் நம்ம டிஷ்வாஷ் லிக்விட் வச்சு நம்ம தொடச்சி எடுத்தோம்ல, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நார்மல் சாக்ஸில் ஈரம் பண்ணி தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக புதுசு போல் இருக்கும், துவைச்ச போல் இருக்கும். அர்ஜென்ட் சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி கூட நீங்கள் தொடச்சி எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து வேஸ்ட்டான கொட்டாங்குச்சியை தூக்கி போடாமல் மேலே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அதுவும் இந்த மாதிரி கண் பகுதியில் இது எடுத்துக்கோங்க. கீழே எதனா வளையமோ இந்த மாதிரி ரிங்கு மாதிரி இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே வந்து நம்ம கொட்டாங்குச்சி வச்சிடலாம். ஸோ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டில் ஒரு சில பொருட்கள்லாம் வந்து ட்ரை பண்ணுறதுக்கு நம்ம தனியாக வந்து பாக்ஸ் வச்சுருப்போம். மெயின் பார்த்திங்கன்னா இந்த சோப்பு, நம்ம குளிச்சதுக்கப்புறம் வந்து சோப்பை வந்து இந்த மாதிரி தண்ணியோடு வச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி அந்த சோப்பே வந்து பிசு பிசுப்பாகி சீக்கிரமாக கரைஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஹோல்ஸ் பகுதியிலே இந்த மாதிரி ஒட்டாங்குச்சியில் அழகாக சோப் பாக்ஸே தேவையில்லை, இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா தண்ணி எல்லாமே அழகாக ட்ரை ஆயிரும். அது மட்டும் இல்லை, நம்ம பாத்திரம் கழுகக்கூடிய அந்த ஸ்க்ரப்பருமே வந்து இந்த மாதிரி தனியாக ட்ரை பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா நீண்ட நாட்களுக்கு வரும். அதில் வந்து கிருமி எதுவுமே வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்து பாருங்கள், தேங்காயோட குடுமி பகுதி. ஸோ இதையுமே வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் தனியாக இந்த மாதிரி எடுத்து நீங்கள் ஒன் ஒரு முறை இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் நம்ம இதை அழகாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அதில் இருக்க டஸ்ட் எல்லாமே தனியாக எடுத்துடலாம். ஸோ எடுத்ததுக்கப்புறம் வந்து ஒரு நீளமான குச்சி இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த குச்சியை வந்து இந்த ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல, ஸோ இதில் வந்து வச்சுட்டு நம்ம ரப்பர் பேண்ட் கட்டிக்கலாம். ஒரு சில இடத்துல, அதாவது நம்ம வீட்டில் ஒரு சில இடத்துல வந்து நம்ம என்ன தான் வந்து தொடம்பு போட்டு க்ளீன் பண்ணாலும் அந்தளவுக்கு வந்து டஸ்ட்டு வராது. குட்டி குட்டி தூசைகள்லாம் வந்து இடுக்கு பகுதியில் இருக்க தூசிகள்லாம் வந்து இழுக்கிறதுக்கு வந்து நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் மெயின் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு, பீரோ, கட்டல். ஸோ இதுக்கு கீழெல்லாம் வந்து ரொம்ப வந்து குட்டியான பிளேஸ் இருக்கிறனால தொடப்பம் வந்து உள்ளே போகாது. நம்ம என்னதான் அழுத்தம் கொடுத்து தொடப்பத்தை பெருக்கினாலும் பார்த்திங்கன்னா தொடப்பம் வந்து சீக்கிரமாக வந்து உடஞ்சிரும் குச்சி பகுதியெல்லாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா டஸ்ட்டு எங்கெல்லாம் இருக்கோ கை கெட்டாத தூரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் டஸ்ட் எல்லாமே இருக்கும்ல, ஸோ அந்த இடத்துலாம் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சுவிட்ச் பாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா மேலே வந்து நம்ம கையோ துணியோ வச்சு க்ளீன் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு அழகாக வந்து ப்ரெஷ்ஷு போல் இருக்கும். நம்ம நார்மல் ப்ரெஷ்ஷை விட இதில் வந்து நம்ம செய்யறதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள், நம்ம டிவி வைக்கக்கூடிய அந்த கபோர்ட் ஆகட்டும், வந்து குட்டி குட்டி கபோர்ட்ஸ் ஆகட்டும், ஸோ இதுக்கெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு தொடப்பமே போகாது. ஆனால் வந்து ரொம்ப தூசியாக வந்து அதிகப்படியாக படிஞ்சிருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து அழகாக க்ளீன் பண்ணுறதுக்கு கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த ஃபெஸ்டிவல் டைமில் அழகாக இந்த மாதிரி கூடி நம்ம க்ளீன் பண்ணிடலாம். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் டீயோ பாலோ எதனா போடுறோம் அப்படின்னா மெயின் பார்த்திங்கன்னா வெறும் பாத்திரத்தில் பாலை வந்து நம்ம ஊற்றிடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஊற்றுறனால என்ன ஆகும்னா பால் கொதிக்க கொதிக்க நம்ம டீயும் ஆகட்டும், ஸோ கீழ் பகுதி வந்து அப்படியே அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். எப்பவுமே வந்து பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் வந்து தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் வந்து பால் சேர்த்துக்குங்க. பாருங்கள், நான் வடிச்சிட்டேன். ஒரு சொட்டு கூட கீழே பார்த்திங்களா பிடிக்கவே இல்லை. ஸோ இந்த மாதிரி பண்ணுறனால நம்ம பாத்திரம் கூடி பார்த்திங்கன்னா நீண்ட நேரம் வந்து தேய்ச்சிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. லைட்டாக நம்ம அலசி எடுத்தால் கூட சூப்பராக வந்து க்ளீன் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் ஒரு சில ஆயில் டிஸ்பென்சர்லாம் வந்து ஃபனல் தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி ஃபனல் இல்லாத டைமில் கவலையை விடுங்க. ஸோ இந்த மாதிரி அரிசி பேக் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேன். கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணினா ரொம்ப பெருசாக இருக்குல்ல, ஸோ சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வந்து ஒரு கோன் ஷேப்புக்கு இதை வந்து நம்ம உருட்டி எடுக்க போகிறோம். ஸோ இதை வந்து இந்த மாதிரி கோன் ஷேப் உருட்டி எடுத்ததுக்கப்புறம் வந்து கார்னர் பகுதி லைட்டாக வந்து கட் பண்ணிங்க. ரொம்ப பெருசாக கட் பண்ணிக்காதீங்க. இந்த ஆயில் டிஸ்பென்சரோட வாய் பகுதி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிங்க. இப்போ பாருங்கள், இதுக்குள்ளே வச்சுட்டு ஆயிலை வந்து ஃபில் பண்ணுறேன். லைட்டாக மேலே தூக்கி பிடிச்சிங்க அப்படின்னா ஆயில் சூப்பராக ஃபில் ஆயிரும். வெளியே ஒரு சொட்டு கூடி வராது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் வீடுகள்லையும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் நம்மளோட சேனல் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி கட்டர்லாம், அதாவது வெஜிடபிள் கட் பண்ணக்கூடிய இந்த கட்டர் வந்து நம்ம என்னதான் கவுண்டர் டாப் மேலே வச்சு கட் பண்ணாலும் சரி, கீழே வச்சு கட் பண்ணாலும் சரி, ஸோ இந்த மாதிரி ஆடிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஆடாமல் இருக்கிறதுக்காக ரப்பர் பேண்ட் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த ரப்பர் பேண்டை ரெண்டு கார்னர் பகுதியில் இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து வெஜிடபிள் கட் பண்ணாலும் சரி சூப்பராக வந்து நம்ம மூவே ஆகாது. அழகாக வந்து ஸ்ட்ரிப்பாக ஒரே இடத்துல இருக்கும். நம்ம அழகாக வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் சொல்லக்கூடிய எல்லா டிப்ஸுமே வந்து உங்கள் மணிக்கணக்காக செய்யக்கூடிய வேலை எல்லாமே வந்து சுலபமாக முடிக்கக்கூடிய டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்பவும் thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் நம்மளோட சேனல் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என்னோட சேனலை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.